ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவா குரு அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற நவம்பர் மாத பலன் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமா சிறப்பா இருக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு திருக்கணித முறைப்படி நிறைய பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில நல்லதா அமையணும் தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு சுக்கிரன் டிவியை பாக்குறீங்கன்னா ஏதோ ஒரு மனசுக்குள்ள நல்ல விஷயம் நடக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் நம்ம ஒவ்வொரு மாத பலனும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஆங்கில மாதமும் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய எனக்கு சப்போர்ட் பண்றீங்க. அனைவருமே அனைவருக்குமே மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இந்த நவம்பர் மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது தயவு செய்து இது ஒரு பொது பலனா பாத்துக்குங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி நடக்குது, எந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கு, எந்த கிரகம் யோகம் இல்லாத கிரகம் பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்தத்தை பார்ப்போம். ரெண்டு முகூர்த்தம் சூப்பரான முகூர்த்தங்க. நவம்பர் மாசம் ஏழாம் தேதி வளர்பிறை முகூர்த்தம், அதாவது வியாழக்கிழமையில சுப முகூர்த்தம் வருது. வளர்பிறை முகூர்த்தங்கிறது ரொம்ப விசேஷம். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையில சூப்பரான ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. இப்போ இருபதாம் தேதி புதன்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை முகூர்த்தம் வருது. இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதான் இந்த சுப முகூர்த்த நாள், இந்த மாசத்துல வரக்கூடிய சுப முகூர்த்தம். இந்த மாசத்துல மெயினான விஷயம் பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம் இருப்பாங்க எல்லாருமே. பாருங்க, முருகனுடைய அருள், தமிழ் கடவுளான முருகன் அருள் இல்லைன்னா எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த கந்த சஷ்டி நவம்பர் மாசம் இரண்டாம் தேதி ஆரம்பிக்குது. ஆரம்பமாகி சூரசம்ஸ்காரம் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி நவம்பர் மாசம் ஏழாம் தேதி நடக்குது. அனைவருமே இந்த கந்த சஷ்டியில கண்டிப்பா கலந்துக்குங்க. முருகனுடைய அருள் கண்டிப்பா வேணும். அதனாலதான் குரு அருளையே திரு அருளே கிடையாதுங்கிறாங்க. எல்லாருமே முருகர் பெருமானுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும், அதுல கலந்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம் பதினஞ்சாம் தேதி மகா அன்னாபிஷேகங்கிறது எல்லா கோவில்லையும் பாருங்க, அன்னத்தால சுவாமிக்கு அலங்காரம் பண்ணுவாங்க. அதுலயும் கலந்துக்குங்க. எல்லாமே நல்லா இருக்கும். இந்த நவம்பர் மாசம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தான் இந்த சிம்ம ராசி. இதுலயுமே நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய ராசிக்காரன்னா சிம்ம ராசி என்பதுதான். இதுலயுமே நேரு வழியில மட்டும்தான் பயணிப்பாங்க சிம்ம ராசியை பொறுத்தவரை. ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசிக்காரங்க. இதுலயுமே தன்மானத்தை விட மாட்டாங்க, ஒரு தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. எல்லா விஷயத்தையும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த நவம்பர் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான ஒரு பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகம். நீங்க சிம்ம ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல எல்லாருமே பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்போம். அதை வச்சுதான் லக்ன புள்ளியை கணிப்பாங்க உங்க ஜாதகத்துல. அந்த லக்ன புள்ளியிலிருந்து எந்த கிரகங்கள் உங்களுக்கு திசையை நடத்துது, எந்த கிரகங்கள் புத்தியை நடத்துதுன்னு பாருங்க. ஒரு சில பேருக்கு லக்னத்துல இருந்து ஒரு கிரகம் நல்லா திசை நடத்தா நல்லா பிறந்ததுல இருந்து கஷ்டம் இல்லாம வாழ்வாரு. ஒரு சில பேருக்கு பாருங்க இடையில வரும்போது ஒரு சில சர்க்கிளை பார்ப்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஜாதகத்துல தசா புத்தி மாறுபடும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல. அப்படி மாறுபடும் போது பலனே மாறுபடும். அப்ப அந்த கோச்சார பலனும் இதுவும் மாறும்போது இங்க பலன்கள் மாறுபடும். அதனாலதான் சிம்மராசி என்பவர்கள் எல்லாரும் சொல்றது என்னன்னா, இது ஒரு பொதுவான ஒரு பலனை பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம எதுக்காண்டி இந்த உலகத்துல பிறந்திருக்கோம், என்ன கர்ம வினை இருக்குது, எல்லாத்துக்குமே பரிகாரம் உண்டு. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது பரிகாரத்துல இருக்குது. அதனாலதான் நான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். ஏன்னா நிறைய பேர் சிம்மராசிக்காரங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருங்க, அதனால சொல்றேன். இப்ப கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க, அப்ப உங்க ராசியில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து மூன்றாம் பாவத்துல நீசமாயி சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது துலா ராசியில நான்காம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு விருச்சக ராசியில. ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஏழாம் இடத்துல சனி பகவான் வந்து வக்ரமாயி சஞ்சாரம் செய்யறாரு. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் அதாவது மீன ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. பத்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. பன்னிரெண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் கடக ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, இந்த சூரிய பகவான் வந்து நீசத்திலிருந்து பெயர்ச்சியாகி நாலாம் பாவத்துக்கு கேந்திர யோகத்துக்கு வர்றார், கேந்திர பாவத்துக்கு வந்துருவாரு. அப்ப சிம்மராசியை பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்கன்னா, சிம்மராசிக்கு என்ன இப்ப நடக்குதுன்னா பொதுவா பாருங்க, நேர சனி பகவான் பாருங்க டைரக்டா உங்க ராசியை பாக்குறாரு. பொதுவா சூரியனுக்கும் சனிக்கும் பிடிச்சிக்காத சொல்லுவாங்க. ஏன்னா சூரியன் வந்து நெருப்பு கிரகம், சனி பகவான் பகை கிரகம், ரெண்டுமே பகைக்கோள்கள். இது ரெண்டுமே பார்த்துக்குதா? அப்ப யாருக்கு ஜாதகத்துல சனி பகவான் ஜாதகத்துல தசா புத்தி சரியில்லையோ இல்ல ஜாதி புத்திகள் மாறுபடுதோ அவங்கெல்லாம் பாருங்க, ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சனி சரியா இல்லையோ அவங்கெல்லாம் பாருங்க கண்டிப்பா ஒரு சில எதிரி பகை பிரச்சனை தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க.
ஏதோ ஒரு வகையில கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. ஒண்ணு, திருமண வாழ்க்கை வரன் இல்லாம ஒரு சில பேர் தடுமாறி இருப்பாங்க. ஒரு சில பேர் வேலை உத்தியோகம் கிடைக்காம ஒரு தடைகளை சந்திச்சிருப்பாங்க. இல்ல நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கூட்டு தொழில் காசு பணம் போட்டு அதுல எடுக்க முடியாம ஒரு தடையில பார்த்திருப்பாங்க. இல்ல ஒரு பணத்தை கொஞ்சம் ஒரு தட்டை கொடுத்துருப்பாங்க, அந்த பணத்தை வாங்க முடியாம ஒரு சில தடைகளை சந்திச்சிருப்பாங்க. நிறைய பேர் நிறைய பேருக்கு திருமணமே நடக்காம ஒரு மந்தமான தன்மைக்கு ஒரு சில பேர் தள்ளப்பட்டிருப்பாங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையா, இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலை, ஜாதகத்துல சரியில்லாத நபர்களுக்கு மட்டும் இந்த தடைகளை கொடுத்தாரான்னு கேட்டீங்கன்னா அந்த மூணு மாசத்துல ஆமான்னு சொல்லுவாங்க. ஆமா, நான் ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன், ஒரு சில பிரச்சனையை பார்த்துட்டு எனக்கு வருமானமே பெருசா இல்லை, தடைகளை சந்திச்சுட்டு, இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே போவாங்க. வேலை கிடைக்கல, ஒரு இடத்துல நான் வேலை போய் பார்க்க முடியல, அந்த வேலையை வந்து என்னை தூக்கிட்டாங்க, ரிஷன் சரியா அமையலை அப்படின்னு வேலை மாற்றம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமே இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. ஏன் வருதுன்னா, நவம்பர் மாசம் கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஆகி நேரா பாக்குறார். அப்ப சனி வக்ர நிவர்த்திங்கிறது உங்க வாழ்க்கையில நல்லா ஒரு மாறும். அது மட்டும் இல்லாம பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, சூரிய பகவான் பெயர்ச்சியாகி நாலாம் பாவத்துல புதனோட சேர்ந்து வருமானத்து அதிபதியோட சேர்றதுனால அங்கே ஒரு பலம். ஏன்னா வருமான லாபஸ்தான அதிபதியோட சேர்ந்துட்டாரே. அப்ப எங்கேயாச்சும் சரி, உங்களுக்கு எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, லோன் உடனே சாங்ஷன் ஆகும். இப்ப கடன் போய் கேட்குறீங்கன்னா கடன் உடனே கிடைக்கும். வருமான பொருளாதாரம் நவம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த பணம், வருமானம், லாபம் இது எல்லாமே கைக்கூடி வரும். உங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்துட்டா வருமானங்கள் இப்ப குறை இருக்காது. இந்த நவம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி இடம் பிரச்சனை நிறைய பேருக்கு கண்டிப்பாக ஒரு இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இப்படி இருக்கும். அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். சிம்மராசியை பொறுத்தவரை எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருந்தாலும் சரி, அரசாங்கம் மூலமாக உங்க பக்கம் சாதகமா வரும். ஏன் எப்ப வரும்னா, கரெக்டா பாருங்க, நவம்பர் பதினாறாம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சி ஆயிட்டாருன்னா ஒன்னும் நீங்க வீடு வாங்கணும், இல்ல வீடு கட்டணும், குடும்பத்தை ஒரு செலவை பண்ணணும், இல்ல இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தை அனுகூலமா இருக்கும், இல்லைன்னா ஒரு வழக்கு பிரச்சனை நீங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு வரும். ஏன்னா புதன் புத்திக்காரனோட சேரும் போது அங்கே அறிவு கூர்மை உங்களுக்கு உண்டாகும். அப்ப அறிவு கிரகம் சேர்ந்துட்டா நல்லா சிந்திப்பீங்க, எல்லா விஷயத்திலையும் சிந்தித்து செயல்பாடு பண்ணக்கூடிய பக்குவமான குணம் உங்கள்ட்ட கிடைச்சிரும். அதே மாதிரி பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம் இது எல்லாமே தேடி வரும் உங்களுக்கு. இப்ப வருமானம், லாபங்கள் எல்லாமே தேடி வரும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சிம்ம ராசியில பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக படிப்பு கல்வி இதுக்கு முன்னாடி தடைப்பட்டுச்சு, ஆனா இனிமே தடைப்படாது. உங்களுக்கு நவம்பர் மாசம் நான் சொன்ன டேட்டுக்கு பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள், நான் அரசாங்க வேலை வாங்கணும் எக்ஸாம் எழுதுறேன்னா இந்த பதினாறாம் தேதிக்கு அப்புறம் அந்த புதனோட சேரும் பொழுது எழுதுங்க. அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்கிறப்பல வரும். ஒன்று வெளியில போய் கிடைக்கிறப்பல அமைப்பை அமைச்சு கொடுப்பார். இப்ப நீங்க எப்படிப்பட்ட லோன் கேட்டாலும் சரி, லோன் உடனே சாங்ஷன் ஆகும். நிறைய வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் வருது. கணவன் மனைவிக்குள்ள நிறைய வருத்தம் இருந்துச்சு பாருங்க, அந்த வருத்தம்னா குறைஞ்சிரும். இப்ப திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடைகளுமே கிடையாது. மெயினா காதல் திருமணமா, இல்ல இரண்டாவது திருமணமா, இல்ல குழந்தை பாக்கியமா, இதெல்லாம் இப்ப கிடைக்கும். ஏன்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்துல இருக்காங்க. அப்ப குழந்தை பாக்கியம், தொழில் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே நான் நவம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு நான் சொல்ல மாட்டேன். ஜாதகத்துல நல்லா இருந்தா இப்ப சூப்பர் அமையறதுக்கு நிறைய வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே அப்பாவுடைய சொத்துக்கள், தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாமனார் மாமியார் உறவு சார்ந்த விஷயம் ஒரு மன வருத்தங்கள், லாபம் சார்ந்த விஷயம், வருமானத்துல ஒரு தடைகள் இருக்கும், இனிமே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலம் வர வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வெயிட் பண்றாங்க பாருங்க. நான் ஒரே ரொம்ப நாளா ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன், அவங்களாம் ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு சாதகமா அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, வெளிநாட்டுக்கும் போகக்கூடிய நபர்கள் போகக்கூடிய நேரம் வருது. சில பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, சிம்மராசிக்காரங்க அந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, ஏதாச்சும் ஒரு யோகம், திடீர் யோகம் இருக்குமானா கண்டிப்பா அந்த யோகங்கள் உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் பதினோராம் இடத்தை பாக்குறதுனால, ஐந்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்தை அவர் பாக்குறதுனால அந்த யோகத்தை வெளிநாட்டுல உள்ளவங்க கண்டிப்பா பயன்படுத்தலாம். அதனால அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா அந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு வெற்றிகள் வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு எல்லா விஷயமும் நல்லா இருக்கும். நிறைய மெயினா பாருங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே சூப்பரா அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்தவரையும் சிம்மராசி எல்லாமே வெற்றியா தான் மாறும். இனிமேல் வரக்கூடிய காலம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை மாறக்கூடிய நேரம் தான் வருது. இப்ப நட்சத்திர ரீதியா பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் அதுல வரக்கூடிய நட்சத்திரம் மக நட்சத்திரம். இவங்க எப்போதுமே தனிமையை விரும்புவாங்க. இவங்க யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, தன்மானத்தை பார்ப்பாங்க. இந்த மக நட்சத்திரக்காரங்க தனக்குன்னு தனி வழியில போகக்கூடிய நபர்கள். அனாவசியம் யார்கிட்டையும் பேச்சு வச்சுக்க மாட்டாங்க. ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை ஞாபகமா நல்லா பார்க்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி, இது எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரது வாய்ப்பு இருக்கு. வேலை உத்தியோகத்துல மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இடமாற்றங்கள், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வெளிநாட்டை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் எல்லாமே கைகூடி வரக்கூடிய நேரத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. பூரத்துல பிறந்தவங்க பாருங்க, அதுலயுமே பாருங்க ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் ரொம்ப நாகரிகமா இருக்கக்கூடிய நபர்கள், குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் இவங்க தான். எப்போதுமே பாருங்க தொழில் வருமானம் இதை பத்தியே ரொம்ப சிந்திப்பீங்க. நம்ம சொந்த காலில் நிக்கணுங்கிற மைண்ட் சிந்தனை உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே பாருங்க வீட்டுல சுபகாரியம் வருது. திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி உத்தியோகத்துல உயர் பதவி, இது எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதாவது பூரத்துல பிறந்தவங்க சுப கா சுப செலவுகள், சுபகாரியங்கள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரத்துல பிறந்தவங்க.
ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தை பார்ப்பாங்க. உத்திரத்துல பிறந்தவங்க, நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் பார்த்துங்க. பதினாறாம் தேதி வரை உங்க நட்சத்திர அதிபதி நீசமா இருக்கார். கொஞ்சம் பழக்க வழக்கங்கள், நண்பர்கள், கூட்டுத்தொழில் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி பார்த்தா இதுக்கப்புறம் உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றங்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை சூப்பராக அமைச்சு கொடுத்தாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கமே வெற்றிகள் வர்றதுக்கு நவம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய நவம்பர் மாத பலன் சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.